நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஆண்டாள் பாரதி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாருடி, நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பரிகாரம் பண்ணியிருக்க, அந்த கடவுள் உன் பரிகாரத்தை கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. என்னோட ஆசையெல்லாம் எப்போவுமே வந்துட்டு ஆதி எங்கள் கூட இருக்கணும், தமிழுக்காகவாது ஆதி எங்கள் கூட இருக்கணும், அவருக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது, அதுதாண்டி என்னோட ஆசை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கா. கரெக்டாக வந்துட்டு அப்போ மணி அடிக்குது, பார்த்தியா உன்னோட வேண்டுதலை கடவுளே கேட்டார், மணி அடிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு ஒரு லேடி அந்த இடத்துக்கு வர்றாங்க. தமிழ்கிட்ட பிரசாதம் கொடுத்து இதை சாப்பிடுமா, நீ என்ன நினச்சி வேணுனே எனக்கு தெரியாது, ஆனால் உன்னோட பிஞ்சு கால் இந்த தரையில் படவும் அந்த அம்மனே மனம் குளிர்ந்துட்டாம்மா, நீ எவ்வளோ கஷ்டமான பரிகாரத்தை பண்ணியிருக்க தெரியுமா, நீ மனசில் என்ன நினச்சி வேண்டுனையோ அது கண்டிப்பாக உனக்கு நடக்கும், அந்த அம்மன் உனக்கு எல்லாத்தையும் நடத்தி கொடுப்பாம்மா, ரொம்ப தங்கமான பொண்ணு, நீ வந்துட்டு எதை நினச்சி வேண்டுனையோ அது கூடி சீக்கிரமே உனக்கு கிடைக்கும் பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்கும்போதே மறுபடியும் மணி அடிக்குது. பாத்தியா மணி அடிக்குது, எல்லாம் நல்லதாகவே நடக்கும், எதை நினச்சி நீ கவலைப்படாத சரியா பாப்பா அப்படின்னு சொல்ல அப்போ வந்துட்டு தமிழ் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க போனதுக்கப்புறம் பாத்தியாடி எல்லாமே நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்ல, இல்லடி ஒரு வருத்தம் தான், அவருக்கு மட்டும் எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்க. அப்போ வந்துட்டு பாரதி சொல்கிறாங்க, ஆமாடி அப்பா எங்க, அப்பாவும் தானே நம்ம கூட வந்தாங்க அப்படின்னு சொல்ல, ஆமா நான் அப்பாவை பார்க்கவே இல்லையே, எங்கே போனாரு, இங்கே தான் எங்கேயாவது இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அவங்க அப்பாவை தேடிட்டு இருக்க. அதே சமயத்தில் அந்த திக்கா அழகர் ஒரு சாமியார் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்கல்ல, அவங்கக்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன இது அவர் இன்னும் ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் கேட்க, அதான் எனக்கு தெரியல, இந்நேரத்துக்கு நான் போட்ட போடுக்கு கோவிலை 4 தடவை சுற்றி என் முன்னாடி வந்திருக்கணுமே, ஆனால் ஆளவே காணுமே அப்படின்னு இந்த சாமியார் சொல்ல, உடனே அதுக்கு அழகர் சொல்கிறாங்க, நீ நம்புற மாதிரி பேசியிருக்க மாட்டேன், அதான் அவன் நம்பியிருக்க மாட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னதும், இங்கே பாரு நீ என்னை என்ன வேணா சொல்லு, ஆனால் என்னோட பேச்சை பற்றி மட்டும் குறை சொல்லாத மாப்பிள்ள, அப்படி ஸ்ட்ராங்காக பேசுனேன், நான் பேச்சில் வல்லவனாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருக்க, அப்படி வல்லவனா இருந்தா இந்நேரத்துக்கு அவர் வந்திருக்கணுமே அப்படின்னு சொல்ல, மாப்பிள்ள மாப்பிள்ள இங்கே பாரு அவருக்கு 100 ஆயுசு நொண்டிக்கிட்டே வந்துட்டு இருக்காரு மாப்பிள்ள, அந்த பரிகாரத்தை நீயே பாரு அப்படின்னு சொல்லிட்டு மொபைலில் வீடியோ எடுத்து காமிக்கிறாங்க. அதை பார்த்ததுமே அழகர் வந்துட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ தர்மலிங்கம் தர்மலிங்கம் ஏயா உனக்கு இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அழகர் சிரிச்சிட்டு இருக்க. அதே சமயத்தில் பாத்தியா மாப்பிள்ள கலக்கிறமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கிண்டலில் ஓடிக்கிட்டு இருக்கு. அங்கிட்டு வந்துட்டு பாரதி ஆண்டாள்லாம் வந்துட்டு அவங்க அப்பாவை தேடி வர்றாங்க. அப்போ அவங்க அப்பா நொண்டி அடிச்சுட்டே இருக்கிறத எல்லாருமே பார்க்குறாங்க. அப்பா அப்பா நில்லுங்க, இது என்னப்பா பரிகாரம், என்ன நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ இது கடவுளுக்கு பண்ணுறதுமா நொண்டி பரிகாரம் அப்படின்ற மாதிரி சொன்னது, எப்போ இப்படிலாம் பண்ணுறீங்க, யார் உங்களை இது பண்ண சொன்னது அப்படின்னு சொன்னதும், அதெல்லாம் வந்துட்டு கல்யாண சாமியார் ஒருத்தர், அவரை பற்றி உனக்கு தெரியாது, ஆனால் நம்மளை பற்றி எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாரு அப்படின்னு சொல்ல, அப்பா அதெல்லாம் ஏதோ பொய்யா இருக்கும், நீங்கள் இதை முதல்ல நிறுத்துங்க, வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூப்பிட, ஐயோ வாயிலடி வாயிலடி, ஐயோ என்னை மன்னிச்சிருங்க, என் பிள்ளைய மன்னிச்சிருங்க, அவ ஏதோ தெரியாமல் பேசிட்டா, சிவபெருமானே மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, ஏன்பா இப்படி மானத்தை வாங்குறீங்க அப்படின்னதும், உங்களுக்கு இதை பற்றி சொன்னாலாம் புரியாது, நம்மக்கிட்ட இருக்க கண்டத்தை பற்றிலாம் அப்படியே சொல்கிறாரு, நீங்கள் எங்கனக்குள்ளே இருங்க, நான் போய் மிச்ச பரிகாரத்தை முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு கிளம்புறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த பாரதியும் தமிழும் பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏ என்னடி சிரிப்பு உனக்கு அப்படின்னு ஆண்டாள் கேட்க, இல்லை ஒரு வேளை அந்த சாமியாரோ அழகரா இருக்குமோன்னு நினச்சேன் சிரிப்பு வந்துச்சு அப்படின்னதும், விளாடாத பாரதி அப்படின்னு சொல்ல, இல்லடி எப்போவுமே அவர் தானே இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை பார்த்து கலாட்டா பண்ணிட்டு இருப்பாரு, அதான் அப்படி யோசித்தேன் அப்படின்னதும், அதெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு பயங்கரமாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. சரி சரி வாங்க சாமி கும்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட போக ஆண்டாள் வந்துட்டு எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குன்னு அந்த திக்க வந்துட்டு போயிடுறாங்க. அப்புறமேட்டி பாரதியும் தமிழ் வந்துட்டு கடவுள்கிட்ட வேண்டுறாங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு பாரதி வேண்டுறாங்க, கடவுளே ஒரு தாலியை கொடுத்த அதை எடுத்துக்கிட்ட, இந்த தாலியை வந்துட்டு எங்கள் கிட்ட இருந்து பிரிச்சிடாத, தமிழுக்காகவாது என் ஹஸ்பண்டை வந்துட்டு ஒன்றும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உருக்கமாக வேண்டுறாங்க. இந்த திக்கம் வந்துட்டு தமிழ் ரொம்ப ஃபீல் பண்ணி வேண்டிக்கிறாங்க. எனக்கு வந்துட்டு அப்பா வேணும், அப்பா இடத்துல இருந்து ஆதி அப்பா தான் எனக்கு எல்லாத்தையும் பார்த்துக்கிறாங்க, எங்களை நல்லா பார்த்துக்கிறாரு, எங்களை வந்துட்டு அவர் கூட ஒன்றா இருக்க வச்சிரு, எந்த பிரச்சனையும் பண்ணி எங்களை பிரிச்சிடாத, அவங்ககிட்ட இது வரைக்கும் எதுவுமே கேட்டது இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி வேண்டிக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு அந்த பூசாரி அந்த இடத்துக்கு வராங்க. நீங்கள் வந்துட்டு பரிகாரம் பண்ணதெல்லாம் நான் பார்த்தம்மா, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, இந்த அம்மன் வந்துட்டு சாதாரண அம்மன் கிடையாது, மற்ற அம்மன் மாதிரி கிடையாது, ரொம்ப புகழ்பெற்றவ, நம்ம மனசில் வேணுனதை வந்துட்டு நடத்தி கொடுப்பா, கஷ்டம் வந்தால் சந்தோஷத்தை கொடுப்பா, சாப்பாடுன்னு வந்தால் பசி ஆத்துவா, இந்த மாதிரி எனக்கே கூட நடந்திருக்கு. ஒரு நிலநடுக்கத்தில் வீடே இடிஞ்சு நசுங்கி போயிடுச்சு, ஆனால் அப்படி இருந்து பிள்ளை குட்டிகளோடு இங்கே வந்து நான் ஒண்டி கிடந்தேன். அடுத்த நாள் காலையில் இங்கே தர்மகர்த்தா இருக்கார் வந்து கோயிலை பார்த்துக்கோங்கன்னு சொல்லி எனக்கு நான் இருந்த வீட்டை விட பல மடங்கு வீடு கொடுத்தாரு. உடனே வந்துட்டு எனக்கு தீர்வு கொடுத்த வந்த அம்மா உன்னோட வேண்டுதலை நிறைவேற்றுவா, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டு ஒரு தீர்த்த மாதிரி எடுத்துகிட்டு வராங்க. இதை சூரிய உதயத்துக்குள்ளே உங்கள் கணவர் தலையில் தெளிச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் போய் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தா ஆதி வந்துட்டு தலையில் கேப் போட்டு வர்றாரு. ஐயோ தொப்பி போட்டிருக்காரு, இப்போ எப்படி வந்துட்டு தலையில் தெளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்துட்டு ஒரு மாதிரி பிளான் பண்ணுறாங்க. அப்போ வந்துட்டு கீழே கொலுசு போட சொல்லி குனிய போகும்போது ஆதி தலையிலேருந்து கேப் எடுத்து தண்ணியை தெளிச்சு விட்றாங்க. இது என்னது தண்ணியாக இருக்குது, எப்படி வந்துச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆதி குழம்பிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் அம்மாவுக்கு காலில் கொலுசு போட சொல்லி குனிஞ்சிங்களா, நான் வாட்டர் can எடுத்து தண்ணி குடிக்கலான்னு பார்த்தேன், அப்போ தெளிச்சிச்சு அப்படின்னு சொல்ல, ஓஹோ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி கிளம்பிட இவங்க ரெண்டு பேரும் அப்படியே கையெல்லாம் அடித்து சிரிச்சுக்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.